ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் இரண்டாம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை குறித்து சுருக்கமாக பேசுகிறேன். ரெண்டாம் பாவகம் என்பது லக்னத்துக்கு அடுத்த இடம். லக்ன ஜாதகர் ரெண்டாம் இடம் ஜாதகருக்கு வருமானத்தை தருகிற அமைப்பு, குடும்பஸ்தான அமைப்பு, இதெல்லாம் இருக்குங்களா? அந்த ரெண்டாம் அதிபதி அஞ்சுல, ரெண்டுல இருந்து என்னன்னா 1 2 3 4 5, அந்த ரெண்டாம் அதிபதி அஞ்சுல இருந்தா அந்த ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும்? பொதுவாகவே 5 என்பது மிக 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 முக்கியமான ஸ்தானம். 1 5 9. இன்னும் சொல்ல போனா ஜோதிட விதியே 1 5 9 சிறப்பாக ஒரு ஜாதகருக்கு அமைந்து விட்டால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுதும் ஓரளவு மனநிறைவோடு வாழ்வார் என்பது ஒரு பொதுவான ஜோதிட விதி. அப்படிப்பட்ட முக்கியமான ஸ்தானமான அஞ்சாம் இடம் ஒரு ஜாதகருக்கு என்ன தரும்? மிக மிக முக்கியமாக புகழை தரும். உத்தரஸ்தானம் அதேதான், பூர்வீக சொத்து ஸ்தானம் அதுதான். இப்ப புகழை தரும் என்றால் அது எதனால் அஞ்சாம் இடத்தின் மூலமா புகழ் வருது? என்ன காரணம்னா கலைகள் மொத்தமும் அஞ்சாம் இடத்துல இருக்கு. ஒரு மனிதனுக்கு புகழ் வருகிறது என்றால் முதல்ல பெரும்பாலும் கலை, ஏதாவது ஒரு கலை, அது பாட்டுக்கலை, பேச்சுக்கலை, நடிப்புக்கலை, நாடகக்கலை, நடனக்கலை, அரசியல் கலை, ஜோதிடக்கலை. இப்போ நானே ஒரு ஜோதிடராய் உங்க முன்னாடி இருக்கிறேன்னா அந்த அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடம் தசையில் ஜோதிடரான அவர் 8க்கும் உரியவர். 5 கலைகள், 8 மறைந்து கிடப்பது, மறைந்து கிடப்பதை ஆய்வு செய்து வெளியே கொண்டு வருவது, ஒரு ஜாதகத்தில் இருக்கிற சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கான பலன்களை ஆய்வு செய்து சொல்லுவது. 5 8 கரெக்டா அந்த தசையில ஜோதிடரான, அதுவும் எனக்கு அஞ்சாம் அதிபதியாவே புதனே வந்திருக்கிற 5 8க்குரியவர். ஜோதிடத்திற்கு காரணகர்த்தா புதன் தான். இன்னும் சொல்ல போனா 100% தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றியவன், தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மேடைகளை கடவுளை மறுத்து பேசியவன். அப்படிப்பட்ட நான் சனி தசை குரு புத்தியில ஆன்மீகவாதி ஆகிறேன். இப்படி சாமி திட்டிட்டு இருக்கிறப்ப என்னுடைய கனவுல சம்பந்தமே இல்லாமல் திருவண்ணாமலை கனவு வந்தார். கொஞ்ச காலத்துல ஆன்மீகவாதியை மாறினேன். புதன் திசையில ஜோதிடராக என்னால நானே இன்னும் என்ன நம்ப நானா அந்த அளவிற்கு நான் இருந்தவன். என்னன்னா என்னுடைய இந்த ஜோதிட ஆய்வுக்கு அப்புறம் ஒரு கிரகத்தினுடைய இயக்கம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனுடைய அசைவும் இருக்காது. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு மனிதனுடைய செயல், சிந்தனை, எண்ணங்கள், பேச்சு அத்தனையும் அந்த மனிதனுக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமை கம்ப்ளீட்டா சம்பந்தப்பட்ட கிரகம் தான் செயல்படும். அவனன்றி அணுவும் அசையாது என்று சொல்கிறார்கள் அல்லவா? கடவுள் கிரகங்களின் மூலம் மனிதனுக்கு உண்டான மனிதனை செயல்படுத்த வைக்கிறான், செயலுக்கு ஆளாக்குகிறான், சிந்திக்க வைக்கிறான், சிந்தனைக்கு ஆளாக்கு, எண்ண வைக்கிறான். டோட்டலா ஒரு கிரகத்தான் எப்படி ஒரு மனிதன் பேச வேண்டும், என்ன வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும் அத்தனையும் தீர்மானிக்கிறது கிரகம். அப்படிப்பட்ட கிரகத்தின் இயக்குதலுக்கு ஆளாகிற ஒரு ஜாதகருக்கு புகழை தீர்மானிக்கிற இடம் 5. மொத்த கலை 5 அங்கதான் கொட்டிக்கிறது. எந்த கலை இப்போ அஞ்சாம் இட கலைங்கிற போது கலைகளுடைய நாயகன் யார்? சுக்கிரன். அவரு சம்மந்தப்படணும். ஜோதிடராகும் போது அங்க புதன் சம்மந்தப்படும். அரசியல் கலைன்னா அங்க சூரியனை பார்க்கணும். நிர்வாக கலைனாலும் சரி. இப்படிப்பட்ட அமைப்பில் அந்த ரெண்டாம் அதிபதி 5ல இருக்கிற போது எந்த கலைகளின் மூலமாக அவர் வருமானம் பெறுகிறார்? ஏன்னா வருமான ஸ்தானாதிபதி 5ல இருக்கிற போது 5ல இருக்கிற கலைகளின் மூலமாக ஏதாவது ஒரு கலையின் மூலமாக அந்த ஜாதகருக்கு வருமானத்தை தருவார். இதுல என்னன்னா, ரெண்டாம் அதிபதி 5லிருந்து வருமானத்தோடு புகழையும் தருகிறார். இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு மிக மிக முக்கியத்துவமான ஒரு அமைப்பு. வருமானம் எல்லாத்துக்கும் வரும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொழில்களை செய்கிறார்கள், வருமானம் சம்பாதிக்கிறார்கள். பல கோடிக்கணக்கான ரூபாய்களை முதலீடு செய்து வருமானம் தொழிற்சாலைகளை நடத்தி கூட வருமானம் பார்க்கறாங்க. எத்தனையோ வியாபாரம், பிசினஸ், பெரும் பெரும் நிறுவனங்கள் எல்லாம். ஆனாலும் ஒரு கலைக்குண்டான புகழ் எத்தனை கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த புகழ் கிடைக்காது. கலைகளுக்கு தான் அந்த புகழ் கிடைக்காது. ஒரு பாடுறாரு நல்லா பாடுவார். ஒரு ஒரு நடனம் ஆடுறார், அருமையா ஆடுவார். அந்த புகழ் இந்த நடனத்து, ஆனா என்ன அதனுடைய நிலைகள் எந்த அளவுக்கு 100 பேருக்கு தெரிகிற அளவுக்கு அவருக்கு அந்த கலையின் மூலம் புகழ் கிடைக்குதா? 1000 பேரா, லட்சம் பேரா, 10 லட்சம் பேரா, கோடிக்கணக்கான பேர்கள் மூலம் அந்த கோடிக்கணக்கான மக்களின் மூலமான புகழ் கிடைக்கிறதா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானிக்கும். ஒரு இசையில் இருக்கிறாரா, பாட்டில் இருக்கிறாரா, பேச்சு கலையில் இருக்கிறாரா, நாடக கலையில் இருக்கிறாரா, நடிப்பு கலையில் இருக்கிறாரா, எந்த கலை, நடன கலையில் எதுல இருக்கிறார்? அது இப்ப இசைன்னு போயிட்டு நூற்றுக்கணக்கான இசைக்கருவிகள் இருக்கு. எந்த துறையில் இருக்கிறார், எந்த அளவுக்கு ஒரு புகழ் கிடைக்கும், எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும், எல்லாத்தையும் தீர்மானிப்பது அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகம். இதுல கூட வாழ்த்தக்கூடிய புகழும் இருக்கிறது, வணங்கக்கூடிய புகழும் இருக்கிறது. ரெண்டையும் கொடுக்குதா? ரெண்டுமே கிடைக்கும். இந்த புகழ்ல ரெண்டு உண்டு.
ஒரு நல்லா பாடுறார், என்ன சொல்லுவாங்க? அருமையா பாடுறார், அது வாழ்த்தக்கூடிய பலன் புகழ். நல்லா நடனம் ஆடுறார், அது வாழ்த்தக்கூடிய புகழ். நல்லா இசைக்கிறார், அது வாழ்த்தக்கூடிய புகழ். நல்லா பேசுறார், வாழ்த்தக்கூடிய புகழ். ஆனா வணங்கக்கூடிய புகழ், 4 பேர்த்துக்கு இந்த தங்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுக்குறாருப்பா, கொடுத்து உதவி பண்றாருப்பா. யாராச்சும் கஷ்டம்னு போனா அவர் கொடுக்குறாரு. சம்பாதிக்கிற காசு 4 பேர்த்துக்கு கொடுத்து உதவுறாருப்பா, தெய்வமாட்ட செயல்படுறாரு. இது வணங்கத்தக்க புகழ். அதுவும் என்ன சொல்லுவாங்க? அதுவும் வந்து ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு ஏற்ப எந்த அளவுக்கு அவர் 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 தரக்கூடிய அவர் தன்னுடைய பொருட்களை பெற தரக்கூடிய அமைப்பில் எந்த அளவுக்கு இருக்கிறார். அது 100 பேரா, 1000 பேரா, நாடு இருந்ததா, உலகம் இருந்த போகா, அதுவும் அது அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானிக்கும். சொல்றாங்கல்ல, கர்ண மாதிரி அப்பா அவரு நல்லா யாருக்கா இருந்தாலும் கர்ண மாதிரி கொடுத்து வர்றாரப்பா. பெரும்பாலும் கொடுக்குறாங்க கர்ணன்பாங்க. கர்ணனத்தை உதாரணம் மகாபாரத புராண கதையில வரும் கர்ணனைத்தான் பெரும்பாலும் உதாரணம் சொல்லு. கர்ண மாதிரி அப்பா அவர், அது வணங்கத்தான் போகணும். அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு அவர் எம்ஜிஆர் மாதிரி எப்பான்னு சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் சரி, யாராவது ஒரு 10 ரூபா, ஒரு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ டக்குன்னு கேட்டதை கொடுக்குறாங்க, அது எம்ஜிஆர் மாதிரி இருப்பா. போனா அவர் இல்லைங்கிறது இல்லை, கஷ்டம்னு போனா டக்குன்னு எம்ஜிஆர் மாதிரி எடுத்து கொடுத்துட்றாரு. அப்ப தமிழ்நாட்டுல எந்த அளவிற்கு வணங்கத்தக்க வகையில் எம்ஜிஆர் புகழடைந்திருக்கிறார்னு பார்த்தாங்க. எங்க போனாலும் கிராமத்துக்கோ நகரத்துக்கோ கொடுத்தாலே போதும் எம்ஜிஆர் மாதிரி அப்படிங்கிற ஒரு பேர்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கடவுளுடைய ஒரு படைப்பு, எவ்வளவு பெரிய ஒரு அப்பா வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத புகழ். அதெல்லாம் வந்து அரிதிலும் அரிது. அது கடவுள் படைப்புல அது மிகப்பெரிய அரிது. இப்படி எம்ஜிஆர் மாதிரி யாரை பார்த்தாலும் சொல்றதுன்னா, அதாவது பிடிக்காதவனும் கூட எம்ஜிஆர் பிடிக்காத எம்ஜிஆர் மாதிரி காசு கொடுக்குறானப்பா அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. வாய் தவறையும் கூட வந்து அப்படி ஒரு புகழ்ங்கிறது அதெல்லாம் வந்து அரிதிலும் அரிது. ஆனால் ரெண்டாம் அதிபதி 5ல இருக்கிற போது கலைகளின் மூலமாக அந்த ஜாதகருக்கு வருமானம் வரும். எந்த கலைகளின் மூலமாக என்பது அவர் அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானிக்கும். சுக்கிரனுடைய வலுவை பொறுத்து அந்த கலை தீர்மானிக்கப்படும். வருமானமும் அப்படித்தான், அவரவருடைய ஜாதகத்திற்கு ஏற்ப அந்த வருமானம் தீர்மானிக்கப்படும். தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து ஆய்வு செய்து அவருடைய என்ன அளவிற்கு கலைத்துறையில் அவருக்கு புகழ் கிடைக்கிறது, வருமானம் கிடைக்கிறது என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறேன். அதே போல இது புத்தரஸ்தானம் அல்லவா, புத்தரஸ்தானம் உறுதியா இருக்கும், புத்தர பாக்கியம் உறுதியா இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார்.
குடும்பம்ங்கிறது என்ன? கணவன், மனைவி, குழந்தைகள். அப்போ குடும்பஸ்தானாதிபதியான ரெண்டாவது வருமானஸ்தானாதிபதி அவர் தான், குடும்பஸ்தானாதிபதி அவர் தான். இப்ப குடும்பஸ்தானாதிபதி புத்திரஸ்தானமான அஞ்சாம் இடத்துல அமர்கிற போது புத்திர பாக்கியம் உறுதியாகிறது. அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கும். எதுக்கும் ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடத்துல இருந்தா மட்டும் பத்தாது, அஞ்சாம் இடம் கிடக்கூடாது, அஞ்சாம் அதிபதி கிடக்கூடாது. சுக்கிரனும் நல்லா இருக்கணும் கலைக்கு. ஆனா புத்திர பாக்கியத்துக்கு அஞ்சாம் அதிபதி மிக மிக முக்கியம். அதே நேரத்துல குரு அஞ்சில் இருந்தா தாமதமாக கொஞ்சம் புத்திர தோஷம். ஏன்னா காரகாதிபதி காரகத்தில் இருப்பது காரகோபாவ நாஸ்தி என்று ஒரு ஜோதிட விதி இருக்கிறது. இப்போ குரு அஞ்சில் இருக்கிற போது தாமதமாகும். ஆனா அஞ்சாம் அதிபதி நல்ல நிலையில கெடாம ஒரு சுப வலுவோடு இருந்துட்டா அந்த குரு தரக்கூடிய அந்த தாமத தோஷத்தை இவர் கரெக்ட் பண்ணிடுவார், இது சரியாயிரும். சரிங்களா? அதனால ரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கிற போது புத்திர பாக்கியம் உண்டு. அப்புறம் அந்த ஜாதகர் குழந்தைகளுக்காக நிறைய சேமிப்பார். எல்லாருமே பெரும்பாலும் யாரா இருந்தாலும் ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்லா இருக்கணும், அந்த குழந்தைகளுக்காக வாழணும், குழந்தைகளுக்காக சம்பாதிக்கணும்னு சம்பாதிப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாம் அதிபதி அஞ்சுல இருக்கிற போது, வருமான ஸ்தானாதிபதி புத்திரஸ்தானமான அஞ்சுல இருக்கிற போது அந்த ஜாதகர் லக்னன் ஜாதகர் அல்லவா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வருமானம் அல்லவா, அந்த ரெண்டாம் அதிபதி அஞ்சுல இருக்கிற அந்த ஜாதகர் குழந்தைகளுக்காக சேமிப்பார், நிறைய சேமிப்பார். சேமிக்கணும் சேமிக்கணும் சேமிக்கணுங்கிற அந்த உணர்வோடையே செயல்படுவார். சேமிப்பை சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். அப்ப வருமான ஸ்தானாதிபதி சேமிப்பாதிபதி அஞ்சுல புத்திரஸ்தானத்தில் உட்காருகிற போது குழந்தைகளுக்காக சேமிக்கணுங்கிற உணர்வு மற்ற எல்லோரையும் விட கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார். வாக்குஸ்தானாதிபதி சுபஸ்தானமான மூன்று சுபஸ்தானங்கள், அதில் திரிகோணஸ்தானம்ங்கிற புனிதஸ்தானமான புகழ் ஸ்தானமான நன்மையான ஒரு மனிதனுடைய நல்ல எண்ணங்களை தீர்மானிக்கிற அந்த அஞ்சாம் இடத்துல போய் ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி அமருகிற போது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார். சொன்ன சொல்ல காப்பாத்துறாங்கப்பான்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இந்த வாக்குஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்கிற போது அந்த ஜாதகருக்கு அமையும். அதே போல யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தாம சங்கடப்படாம பேசுவார். புனிதஸ்தானம் அல்லவா, அங்க வாக்குஸ்தானாதிபதி அஞ்சில் போய் அமர்கிற போது சுப வார்த்தைகளை பேசுவார், நல்ல வார்த்தைகளை பேசுவார், நன்மையான வார்த்தைகளை பேசுவார். இது பொதுவான ஜோதிட பலன்கள். இதுக்கு ஐந்தாம் அதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும், குறிப்பாக லக்னாதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும், லக்னம் நன்றாக இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட அமைப்புக்குண்டான பொது விதி நான் சொன்ன இந்த ஜோதிட விதி. இதுல கூடுதல் குறைகள், ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் மற்ற கிரகங்களை பொறுத்தும் நடைபெறுகிற தசாபுத்தி பொறுத்தும் அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டியது என்று அன்புடன் சொல்லி, சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.